சொன்னால், கல்வி சம்பந்தமாக ஒருத்தரை உயர்வாக பேச வேண்டும் என்று சொன்னால், எனக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அண்ணன் ஜபருல்லாவை தவிர யாரும் எனக்கு தெரியவில்லை. நான், வெங்கடேசன் சாரு, ஜபருல்லா அண்ணன் 3 பேரும் ஒன்றா போனோன்னா பெரிய ஆச்சரியப்பட மாட்டாங்க யாரும். இவங்க எப்பவும் ஒன்றா தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நானும் ஜபருல்லா அண்ணனும் ஒன்றா சேர்ந்து போனோம்னா ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க ஊருக்குள்ளே. நாங்கள் 2 பேரும் ஒரு கடை டீ கடையில் வந்து டீ சாப்பிடுறோம், என்னாச்சு 2 பேரும் ஒன்றா நிற்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா அவரது முடிச்சை அகற்றலாம் என்று நினைக்கிறேன். அந்த இஷ்யூவில் அவர் ஒரு அதிகாரியாக நேர்மையாக மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின்படி அதை செயல்படுவதற்கு முனைப்பாக நிற்கிறார். ஒரு அதிகாரியாக, நேர்மையாளராக. நான் எதிர்த்து நீதிமன்றமும் மக்களை ஒடுக்குகிற கருவி என்று சொன்ன மார்க்சின் பக்கம் இருந்து நான் நிற்கிறேன். அவரும் சரியாக நின்றார், நானும் சரியாக நின்றேன். பார்த்தவர்கள் தான் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அவர் அவர் வழியில் நேர்மையாக நடந்தார். நான் மக்களை ஒடுக்கும் கருவிக்கு எதிராக நின்றேன். தாலுகா அலுவலகத்தின் முதன்மை நாற்காலியை எதிர்த்தேனே தவிர என் அண்ணனை நான் எதிர்க்கவில்லை. அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை நான் சொல்ல விரும்புகிறேன். மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், இது என்ன ஒரு பெரிய பணிப்போராக நடக்கிறது, இது ஏன் இப்படி நடக்கிறது, கவிவர்மன் எப்படி என்று என்னை பற்றி அவர் யார் என்று சொன்னேன். அவர் சொன்னாராம், எனக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து சொன்னார், அவர் எப்படி என்று. நானும் அப்படி அல்ல, அவனும் அப்படி அல்ல என்று சொன்னால் நானே சொல்லுவேன் அவன் நேர்மையாளன் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது அவர் அப்படி சொல்லவில்லை, அவன் அப்படிப்பட்டவன் அல்ல, நானும் அப்படிப்பட்டவன் அல்ல என்று சொன்னார். அந்த அணுகுமுறை. அதன் பிறகு ஒரு நாள் எங்கள் நண்பர் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அவராக ஃபோன்.
காரணம், பாராட்டுதலுக்குரியவர்கள் பல பேர் இருந்தாலும் அவர்களையெல்லாம் தேடி இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களை பாராட்டுகிற அந்த முயற்சிகளை தொடர்ந்து நம்முடைய அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. ஒருவரை பாராட்டுவது என்பது அந்த நபருடைய தனிப்பட்ட குணநலன்களை பாராட்டுவது என்பது மட்டுமல்ல, அவர் வகிக்கிற பொறுப்புக்கேற்ற நடவடிக்கைகளை, செயல்பாடுகளை பாராட்டுவதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் பல ஆசிரியர்களை பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தேடி அழைத்து பாராட்டுகிற மாபெரும் பொறுப்பை நம்முடைய டாக்டர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் தலைமையிலே இயங்குகிற இந்த திசைகள் அமைப்பு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அறந்தாங்கியுடைய குடிமகன் என்கிற வகையிலே நாம் அனைவரும் இந்த அமைப்பை முதலே பாராட்ட வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, ராமகிருஷ்ணன் சாராக இருந்தாலும் சரி, மிக அருமையான உரைகளை இங்கே வழங்கினார்கள். அவர்கள் அனைவருமே குறிப்பிட்டு பேசியது ஜபருல்லாவுடைய நேர்மை மற்றும் எளிமையை பற்றி சாராம்சமாக இருந்ததை நாம் பார்க்க முடிந்தது. வாய்மையே வெல்லும் என்று சொல்லுவதோ எழுதுவதோ மட்டுமல்ல, ஒருவனுடைய நடவடிக்கை எழுத்திலும் சொல்லிலும் மட்டுமல்ல, எதை வேண்டுமானாலும் எழுதலாம், எப்படி வேண்டுமானாலும் நேர்மையாளனை போல பேசலாம். ஆனால் ஒருவனுடைய உண்மையான நடவடிக்கையில்தான் அவனுடைய நேர்மை நிரூபிக்கப்படும் என்பதற்கு உதாரணமாக இன்றைக்கும் நம்மோடு இருக்கிற ஜபருல்லாவை நாம் பெருமையாக பார்க்கிறோம். ஒருவரின் கர்மமே கட்டளைக்கல் என்று அதனால்தான் வள்ளுவர் பெருந்தகை சொன்னார். எவ்வளவு சூழ்நிலையிலும் தாசில்தாராக மாவட்ட ஆட்சியராக நேர்மையாக இருப்பது ஒன்றும் பெரிதல்ல. ஆனால் வறுமையிலே வாழ்ந்த காலத்திலும் நேர்மையோடு செம்மையாக வாழ்ந்தவர் ஜபருல்லா என்று இங்கு குறிப்பிட்டு பேசினார்கள். நான் இந்த நேரத்திலே ஒன்று என்னுடைய நினைவுக்கு வந்தது. பேரறிஞர் அண்ணா அவர்கள், அவர்கள் மிகப்பெரிய அரசியல் தலைவர், அறிஞர் என்பதையெல்லாம் தாண்டி அண்ணாவை படிக்கிற போதெல்லாம் எனக்கு நான் படித்துக் கொள்வது, ஒருவன் சமுதாயத்திலே எந்த அடிமட்ட நிலையிலே இருந்தாலும் கல்வி ஒருவனை உயர்த்தும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்துவிட்டு சென்றவர் பேரறிஞர் அண்ணா என்பதை மறந்துவிடக்கூடாது. அவருடைய அரசியல் கருத்துக்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் கல்லூரியிலே பணம் கட்டுவதற்கு வசதி இல்லாமல் வாய்ப்பில்லாமல் அந்த கல்லூரி முதல்வர் இவருக்காக பணம் கட்டியவர் தான் பேரறிஞர் அண்ணா என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி வறுமையிலும் செம்மையாக உழைப்பு உழைப்பு என்று உழைத்து முன்னேறிய அண்ணாவை போல நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணாவாக நான் நம்முடைய ஜபருல்லா அவர்களை பார்க்கிறேன் என்று சொன்னால் இது மேடைக்காக அவருடைய பாராட்டு விழா என்பதற்காக சொல்லவில்லை. அவர் அன்றைக்கு பார்த்ததை போலத்தான் இன்றைக்கும் இருக்கிறார். எனக்கு பாராட்டு விழா என்றால் நான் எப்படி வருவேன், உங்களுக்கு பாராட்டு விழா என்றால் எப்படி வருவீர்கள்? இன்றைக்கு கூட அவர் முகச்சாரம் செய்யாமல் வந்திருக்கிறார். எப்போதும் ஒரே மாதிரி இருப்பார். இதுதான் ஜபருல்லா. இங்கே பேசிய நம்முடைய சேதுராமன் சார் சொன்னார். நான் இன்னொன்றையும் இந்த நேரத்திலே நினைவுபடுத்த விரும்புகிறேன். பாராட்டுக்குரிய ஜபருல்லா, பாராட்டி பேசுகிற வெங்கடேசன், கவிவர்மன், நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிற டாக்டர் தட்சிணாமூர்த்தி, அதே போல நம்முடைய ஆசிரியர் சேதுராமன் அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்கள், மாணவர்கள், இவர்கள் எல்லோருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது நண்பர்களே. அந்த தொடர்பு தான் சிஜிஆர் மணி என்கிற மைய புள்ளி என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
இருக்கக்கூடிய எங்களுடைய வகுப்பு தோழன் குமாரசாமி வந்திருக்கிறார், முத்துக்குமாரசாமி. நாங்களெல்லாம் ஒன்றாக ஜபருல்லாவோடு படித்த வகுப்பு தோழர்கள் என்று பெருமையோடு எந்த இடத்திலும் சொல்லக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. ஒரு வித்தியாசமான ஒரு முற்போக்கான சிந்தனையை விதைத்தார் என்பதை நான் எந்த நேரத்திலும் மறந்துவிடவில்லை. இப்போது நான் நினைவுற கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி ஒரு பின்புலத்திலிருந்து வந்து வளர்ந்து இன்றைக்கு சாதித்திருக்கிற ஜபருல்லா அவர்கள், அவரை பாராட்டுவது எனக்கு தனிப்பட்ட முறையிலே நண்பன், என்னுடைய குடும்ப நண்பன் என்பதற்காக மட்டுமல்ல, அவரை நான் பார்க்கிற போதெல்லாம் தனிப்பட்ட ஒரு நபராகவோ இந்த ஊரை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞனாக ஒரு மனிதனாக அல்ல, எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணமான ஒரு அடையாளமாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னால், நேர்மைக்கும் எளிமைக்கும் கல்வியால் உயர்ந்த தன்மைக்கும் ஒரு அடையாளமாக ஜபருல்லாவை நான் பார்க்கிறேன். நண்பர்களே, ஒரு முன்னோடி இளைஞனாக எந்த நிலையிலும், இங்கே சொன்னார் டாக்டர் பேசுகிற போது, வறுமையான நிலையில கூட அந்த வகுப்பிற்கான கட்டணத்தை அவர் வலியுறுத்தி கேட்டதில்லை என்று சொன்னார். அந்த வழி அவருக்குத்தான் தெரியும். அதனால் தான் அவர் கேட்கவில்லை. காசு பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களுக்கு அந்த வழி தெரியாது. சாப்பிட்டாயா என்று ஒருவன் கேட்கவில்லை என்று சொன்னால் அவன் பசியின் கொடுமையை அறியவில்லை என்று பொருள். பசியின் கொடுமையால் பட்டினி கிடந்தவன் தான் யாரை பார்த்தாலும் சாப்பிட்டாயா, பிறகு பேசுவோம், முதலில் சாப்பிடு என்று சொல்லுவான்.